தூத்துக்குடிக்கு முதல்வர் புரட்சித் தலைவர் வருகை தந்த போது அவர் பேசுவதற்காக தருவை மைதானத்தில் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. தலைவர் வர்றாருன்னா கூட்டத்துக்கு சொல்லவா வேண்டும்? செம கூட்டம், ஆண்களும் பெண்களும் என அலைமோதியது. அதனால் நெரிசல் அதிகமாகியது. வெளியில் நின்றிருந்த பல தாய்மார்கள் தலைவரின் மீதிருந்த பேரன்பின் காரணமாக மைதானத்திற்குள் வருவதற்காக காம்பவுண்ட் சுவர் மீது ஏறி குதித்து போலீசாரின் கட்டுப்பாட்டையும் மீறி உள்ளே நுழைந்தனர். இதனால் காவலர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக லத்தி கம்பால் அவர்களை கண்ட்ரோல் செய்ய அடித்து முயற்சித்துக் கொண்டிருந்தனர். இதை மேடையிலிருந்து கவனித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடனே ஒலிபெருக்கியில் காவலர்கள் தங்களிடமுள்ள லத்திக்கம்புகளை உடனே மேடையில் ஒப்படைக்கவும் என்று அறிவிப்பு செய்தார். போலீசாரும் லத்திக்கம்புகளை மேடையில் ஒப்படைத்தனர். நிகழ்ச்சி முடியும் வரை லத்திக்கம்புகளை காவலர்கள் வசம் ஒப்படைக்கவில்லை. நிகழ்ச்சி முடியும் போது முதல்வர் என்ன செய்தார் தெரியுமா? கையில் ஒரு லத்திக்கம்பை எடுத்துக்கொண்டு மேடையிலிருந்து தமக்கே உரிய பாணியில் வேட்டியை மடித்து கொண்டு மக்கள் கடலின் நடுவே சிலம்பம் ஆடியவாறே மக்களை பார்த்து புன்னகைத்தவாறே தனது கார் வரை சென்று கையசைத்தவாறு விடைபெற்றார். இப்பேற்பட்ட ஒரு காட்சியை கண்ட மக்களும் பணியில் இருந்த காவலர்களும் எழுப்பிய விசில் சத்தங்களில் கரவொலிகளும் விண்ணை கிழித்தனர். பின்னர் அனைத்து லத்திகளும் காவலர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டன. முதலமைச்சராக இருந்தாலும் நமக்கு எப்பவுமே பாசமிகு வாத்தியார்தான்.